ஹரி ஓம். சிவ வீர ஹனுமானே அருள்வாய் ஜெய ராமதூதனே. போரூர் குடிகொண்ட பரமதயாளனே, போரூர் குடிகொண்ட பரமதயாளனே, போற்றினோம் உன் பாதம். ஓம் ஸ்ரீராம் ஜெய ஜெய ராம். புண்ணிய திருத்தலமே போரூர் ஹனுமானின் ஆலயமே. நிம்மதி தந்திடும் மாருதி சன்னதி, நிம்மதி தந்திடும் மாருதி சன்னதி, போரூர் தரும் வரமே. புவியில் ஜெயங்கள் தினம் வருமே. தேனிலும் பாலிலும் உன்னை வைத்தோம், உன் திருமேனி கண்டோம். பசும் நெய் பன்னீரில் உன் அகம் குளிர, பசும் நெய் பன்னீரில் உன்னகம் குளிர, பிரதிஷ்டையும் கண்டுவிட்டோம். ஓம் ஸ்ரீராம் ஜெய ஜெய ராம். நர்தன கணபதி லக்ஷ்மி அயக்ரீவா தட்சிணாமூர்த்தியுடன் ஆனந்த தரிசனம் தந்திடும் ஸ்தலமே, ஆனந்த தரிசனம் தந்திடும் ஸ்தலமே வடராமேஸ்வரமே. ஓம் ஸ்ரீராம் ஜெய ஜெய ராம். புண்ணிய திருத்தலமே போரூர் ஹனுமானின் ஆலயமே. நிம்மதி தந்திடும் மாருதி சன்னதி, நிம்மதி தந்திடும் மாருதி சன்னதி, போரூர் தரும் வரமே. புவியில் ஜெயங்கள் தினம் வருமே. பிருத்திய கணபதி பாலமுருகனும் துர்க்கையும் பைரவரும் மங்களம் தந்திடும் ரங்கநாதனும், மங்களம் தந்திடும் ரங்கநாதனும் மனக்குறை தீர்த்திடுவான். ஓம் ஸ்ரீராம் ஜெய ஜெய ராம். பார்வதியுடனே பள்ளி கொண்ட சிவனும் காயத்ரி தேவியுமே செல்வ விநாயகர் தன்வந்திரி பகவான், செல்வ விநாயகர் தன்வந்திரி பகவான் அருள்வது போரூரில். ஓம் ஸ்ரீராம் ஜெய ஜெய ராம். புண்ணிய திருத்தலமே போரூர் ஹனுமானின் ஆலயமே. நிம்மதி தந்திடும் மாருதி சன்னதி, நிம்மதி தந்திடும் மாருதி சன்னதி போரூர் தரும் வரமே. புவியில் ஜெயங்கள் தினம் வருமே. அஞ்சனை மைந்தனே அங்கதன் துணையே அன்னையை காத்தவனே. அன்பின் இலக்கணம் ஆஞ்சநேயனே, அன்பின் இலக்கணம் ஆஞ்சநேயனே அபயக்கரம் தருவாய். ஓம் ஸ்ரீ ஜெய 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 ராம். கரங்களை கூப்பிய கருணை கடலே வரப்பிரசாதி ஹனுமான். சைவ வைணவ சங்கமம் இங்கே, சைவ வைணவ சங்கமம் இங்கே வெற்றிகள் தந்திடுவாய். ஓம் ஸ்ரீராம் ஜெய ஜெய ராம். புண்ணிய திருத்தலமே போரூர் ஹனுமானின் ஆலயமே. நிம்மதி தந்திடும் மாருதி சன்னதி, நிம்மதி தந்திடும் மாருதி சன்னதி போரூர் தரும் வரமே. புவியில் ஜெயங்கள் தினம் வருமே. புவியில் ஜெயங்கள் தினம் வருமே.